யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினத்திலே விபூதி புதனோடு தவக்காலத்தை ஆரம்பிக்கின்றோம். ஆகவே இந்த தவக்காலம் தொடர்பான சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த வேளையில் விளைகின்றேன். காலம் மனித வாழ்வோடு தொடர்புடையது. வரலாற்றில் ஒரு காலத்தில் மனிதன் தோன்றுகின்றான், மற்றொரு காலத்திலே அவன் மறைகின்றான். அவனுடைய ஒவ்வொரு செயலும் ஏதோ ஒரு காலகட்டத்திலே நடைபெறுகிறது. எனவே காலம் என்பது மனித வாழ்வோடு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கின்றது. காலங்களை கடந்த கடவுளாகிய கிறிஸ்துவும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிறந்தார், வளர்ந்தார், இறந்தார், உயிர்த்தார். இவ்வாறு தம் பாஸ்கா மறைபொருளான பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு வழியாக நமக்கு மீட்பை தம் கொடையாக அளித்தார். கிறிஸ்துவுடைய இந்த பாஸ்கா மறைபொருட்களை ஓர் ஆண்டு கால வட்டத்தில் மீண்டும் மீண்டும் நினைவு கூறவும், நிகழ்காலப்படுத்தவும், உடனிருக்க செய்யவும், கொண்டாடவும், அதன் வழியாக இறைவனின் அளப்பெரிய அருட்கொடைகளை பெற்று மீட்பின் பாதையில் முன்னேறி செல்லவும் திருச்சபை திருவழிபாட்டு ஆண்டில் நமக்கு வழி செய்து கொடுத்துள்ளது. பொதுவாக திருவழிபாட்டு ஆண்டு இரு பெரும் சக்கரங்களை கொண்டதாக இருக்கிறது. அவை இரு மையங்களை சுற்றி சுழன்று வருகின்றன. முதலாவது கிறிஸ்து பிறப்பு விழா சக்கரம் என்பது கிறிஸ்து இவ்வுலகில் மனுவுடல் ஏற்று மனிதராக பிறந்த நிகழ்ச்சியையும் அவர் உலகின் ஒளியாக தோன்றினார் என்பதையும் நினைவுபடுத்துகிறது. இரண்டாவது கிறிஸ்து உயிர்ப்பு விழா சக்கரம் என்பது அவர் உலக மாந்தர் அனைவரையும் தீமை அனைத்து நின்றும் மீட்ட நிகழ்ச்சியையும் அவரே உலகின் உயிர் என்பதையும் நினைவுபடுத்துகிறது. அதாவது நமது மீட்பின் மறைபொருளை இது நினைவு கூறுகிறது. இந்த மீட்பின் மறைபொருளை நினைவு கூறும் காலத்தை தான் நாங்கள் நாளைய தினம் திருநீற்று புதனோடு விபூதி புதனோடு ஆரம்பிக்கின்றோம். இந்த காலம் மிகவும் முக்கியமான காலமாகும். செபம், உண்ணா நோன்பு, ஈகை இவற்றின் ஊடாக உண்மையான மனமாற்றத்தை ஏற்படுத்த நமக்கு தரப்பட்டுள்ள காலமாகும். ஆகவே இந்த காலத்தை நாம் பயனுள்ள விதமாக பயன்படுத்துவதற்கு, பயன்படுத்தி இறைவனோடு ஒப்புரவாகிக் கொள்வதற்கு இந்த காலம் தொடர்பான சில விடயங்களை நாங்கள் சரியாக அறிந்திருக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காலத்திலே நாங்கள் நல்ல முறையிலே பயணித்து இறைவனோடும் அயலவர்களோடும் ஒப்புரவாக முடியும். ஆகவே இந்த தவக்காலத்தினை நாற்பது நாட்கள் என்ற கால வரையறைக்குள் கணித்திருக்கிறோம்.
எவ்வாறு திருச்சபையிலே இந்த தவக்காலம் நாற்பது நாட்களை கொண்ட காலவரையாக கணிக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, தவக்காலம் என்பது திருச்சபையின் வரலாற்றிலே நேற்றோ இன்றோ ஆரம்பமானதோ அல்லது சடுதியாக தோன்றியதோ அல்ல. அது நீண்டகால அளவில் படிப்படியாக உருவெடுத்ததொன்று. இது நான்காம் நூற்றாண்டில் இருந்தே அனுசரிக்கப்பட்டு வருகிற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய மரணத்துக்கு பின் அவரது இறப்பை எண்ணி திருத்தூதர்கள் ஆழ்ந்த துக்கத்திலே இருந்தார்கள். உணவின்றி நோன்பிருக்க தொடங்கினார்கள். அவர்களது நோன்பு காலை மாலை என காலை வரையறையை கொண்டிருந்தது. அவர்களது நோன்பு நாற்பது மணித்தியாலங்களாக இருந்தது. அதன் பின்னர் இரண்டாம் நூற்றாண்டிலே இந்த நாற்பது மணித்தியால நோன்பு மூன்று நாட்களை கொண்ட விழாவாக மாறியது. மீண்டுமாக மூன்றாம் நூற்றாண்டிலே அலெக்சாந்திரியாவில் சில பாவிகள் இந்த மூன்று நாட்களை கொண்ட விழா காலத்திலே தமது பாவங்களை எண்ணி சாக்குடுத்தி உடல் முழுவதும் சாம்பல் பூசி பாவ நாட்களின் விழாவாக ஒரு வாரம் முழுவதும் இதனை அனுசரித்தார்கள். பின்னர் நான்காம் நூற்றாண்டிலே கிறிஸ்து பின் முன்னூற்றி இருபத்தைந்தில் முதலாவது நிசையா பொது சங்கத்தில் நாம் அனைவரும் பாவிகளாக இருக்கிறோம், எனவே அனைவரும் சாம்பல் பூசி நோன்பு நோன்பிருக்கட்டும் என மூன்று நாட்கள் கொண்ட விழாவை நாற்பது நாட்கள் கொண்ட காலப்பகுதியாக அருளின் காலமாக தவக்காலமாக அறிவித்தது. இவ்வாறு தான் இந்த நாற்பது நாட்களை கொண்ட ஒரு கால வரையறை வரையறையாக திருச்சபைக்குள்ளே இது வளர்ந்து வருவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இந்த நாற்பது நாள் தவம் என்று நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது, நாற்பது என்ற எண் விவிலியத்திலே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இது நிறைவு மற்றது முழுமையை குறித்து காட்டும் ஓர் அடையாள எண்ணாக இருக்கிறது. இதற்கு பல விவிலிய ஆதாரங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நோவகாலத்து பெருவெள்ளம் நீடித்தது நாற்பது நாட்கள். இஸ்ராயல் மக்கள் பாலை நிலத்தில் பயணம் செய்தது நாற்பது ஆண்டுகள். எலியா இறைவாக்கினர் உண்ணா நோன்பிருந்தது நாற்பது பகலும் நாற்பது இரவும். மோசே சீனாய் மலையில் உண்ணா நோன்பிருந்தது நாற்பது நாட்கள். யோனா நினிவே மக்கள் மனம் திரும்புமாறு போதித்த போது அவர்கள் நாற்பது நாட்கள் தவத்தை மேற்கொண்டார்கள். இயேசு பிறந்து நாற்பதாம் நாளில் அவரை காணிக்கையாக மரியாவும் யோசேப்பும் கோவிலில் அர்ப்பணமாக்குகின்றார்கள். நம் ஆண்டவர் இயேசு பாலை நிலத்தில் உண்ணா நோன்பிருந்தது நாற்பது நாட்கள். இவ்வாறான ஒரு விவிலிய பின்னணியை நாங்கள் இந்த நாற்பது என்ற நாட்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாளைய தினம் திருநூற்று புதனோடு விபூதி புதனோடு இந்த தவக்காலத்தை நாங்கள் தொடங்குகின்றோம். நமது நெற்றியிலே ஆசீர்வதிக்கப்பட்ட சாம்பல் பூசப்படுகின்ற பொழுது மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று கூறப்படும் வார்த்தைகள் மனிதர்கள் பலவீனமானவர்கள், நிலைவரம் கொண்டிராதவர்கள் என்பதனை இது எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. திருத்தந்தை ஆறாம் பவுல் மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்ற இயேசுவின் வார்த்தைகள் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ வாழ்வின் மிக சுருக்கமாக வெளிப்படுத்தும் வார்த்தைகள் என்று அவர் அழகாக கூறுகிறார். இன்னுமாக திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் மனமாற்றம் என்பது கிறிஸ்தவ தன்மையின் அடிப்படை என்று கூறுகிறார். திருத்தந்தை புனித ஜோன் போல் அவர்கள் நற்செய்தியின் மதிப்பீடுகளை உள்வாங்கி உலகின் மேலோட்டமான ஈர்ப்புகளுக்கு எதிராக செல்வது மனமாற்றம் ஆகும் என்கின்றார். ஆகவே இந்த காலத்தில் கிறிஸ்துவின் பாடுகளை நம் கண்முன் கொண்டு நம் பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டுவதற்காக தர்மம், இறைவேண்டல், நோன்பு போன்ற செயல்களை மேற்கொள்ள நாங்கள் அழைக்கப்படுகிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தவக்காலம் இதயபூர்வமாக எல்லா நிலைகளிலும் இறைவனிடம் திரும்பி வருதலே என்கின்றார். தவக்காலம் இதயபூர்வமாக எல்லா நிலைகளிலும் இறைவனிடம் திரும்பி வருதலே என்கின்றார். எனவே எமது உடைகளை அல்ல, இதயத்தை கிழித்து கொண்டு இறைவனிடம் திரும்பி வருவோம். எனவே அருளின் மனமாற்றத்தின் காலமாகிய இந்த தவக்காலத்தை நாங்கள் அர்த்தமுள்ள ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபட்டு எம் வாழ்வை தூயதாக்கி இறைவனோடும் அயலவரோடும் ஒப்புரவாக்கி கொள்வதற்கு நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்வோம்.